ஹாய் டீம் வணக்கம் நான் சுபான் பேசுகிறேன் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம குடும்ப உறுப்பினர்கள் அத்தனை பேருக்குமே இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நல்லபடியாக ரொம்ப ஆரோக்கியமாக ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்ம வந்துட்டு பில்ட் பண்ணி வந்திருக்கோம் ஸோ இனி வருங்காலங்களில் ஃபின்சோபேவோட பவர் என்னன்னு சொல்லிட்டு இந்தியா முழுக்க தெரிய வைக்கணும் அதை தெரிய வைக்கணும்னாக்கா தனிநபருடைய நம்ம தரம் மாறணும் ஒவ்வொரு பிரீமியம் யூசருக்கும் இனி வரக்கூடிய அத்தனை பேருக்குமே வாழ்த்துகள் தெரிவிச்சுக்கிறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல என்னை உட்பட எல்லாரும் இங்க நம்ம நிறைய விஷயம் கத்துக்கிட்டோம் கத்துக்கிட்ட விஷயத்த முழுசா நம்ம இங்க இம்ப்ளிமெண்ட் பண்ண போறோம் ஓகேங்களா இது இம்ப்ளிமெண்ட் பண்ணும்பொழுது நம்ம லைஃப்ல நெக்ஸ்ட் லெவலுக்கு பயணம் பண்ண ஆரம்பிக்கலாம் அடுத்த கட்டத்துக்கு நம்ம நினைச்ச அத்தனை கோலும் நம்ம அச்சீவ் பண்ண முடியும் ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு எல்லா விதமான சப்போர்ட்ஸும் கம்பெனி கொடுத்துட்ருக்கு இந்த வீடியோ மூலியமாக உங்கள் அனைவருக்குமே விஷ் பண்ணுற ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் ஃபின்சோபேனாக்கா ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான வேர்ட்ஸை நம்ம யூஸ் பண்ணலாம் மோர் க்ரௌத் மோர் இன்கம் மோர் சக்சஸ் இதுக்கு பேர் தான் இந்த பின்சோபே அப்படின்ற ஒரு சின்ன வேர்டு அதுக்கான பின்னாடி இருக்கக்கூடிய ப்ரொடக்டிவிட்டி ரொம்ப பெருசு இது நம்மளுக்கு மட்டும் இல்லாமல் நம்ம அப்கமிங்ல வரக்கூடிய ஒவ்வொருத்தருக்குமே கற்றுக் கொடுக்கணும் ஸோ இது ஒரு லைஃப் சேஞ்சிங் ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய பேர் ஒரு வாழ்க்கை தரம் மாறிட்டு இருக்கு இன்னமும் மாற போகுது இது மாதிரி விஷயங்கள் எல்லாமே இன்னைக்கு நடந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு மக்களிடையில் எடுத்து வைங்க அவங்களுக்கான சக்ஸஸை எப்படிலாம் சக்சஸ் ஆகலாம் கற்றுக் கொடுங்க ஒரு ஸ்ட்ராங்கான கோல் வைப்போம் அந்த ஸ்ட்ராங்கான கோலை அச்சீவ் பண்ற வரைக்கும் நம்ம அயராத உழைப்போம் அதுக்கேற்ற ஃபுல் சப்போர்ட் நாங்கள் கூட நின்று உங்களை சப்போர்ட் பண்ண தயாராக இருக்கோம் தேங்க் யூ ஸோ மச் இனி வருங்காலங்கள் வசந்த காலமாக மாறுறோம்னு சொல்லிட்டு எல்லாம் உங்களை இறைவனை வேண்டிக்கிறேன் தேங்க் யூ ஸோ மச் ஆல் தி பெஸ்ட் அண்ட் ஜெய் ஃபின்சோப்பிங் தேங்க் யூ